நொங்கு குடிச்சு நெளிக்க முடியாமல் உட்காந்துருக்கேன். என்னைய போய் வீடியோ இருக்கான்.
ஒருத்தன் கூட வரல.
எப்படி முண்டா வருவான் உடனே?
வச்சிருந்தா தானே வருவாங்க, உடனே எப்படி வருவாங்க? இல்லை கேட்க
வரவன் வீடியோ பிள்ளை பார்க்கான், ரெண்டு பார்ப்பான், வேறு போயிடுவான்.
என்னன்னா சின்ன நொங்க தானே, எல்லாமே நாலு நொங்கா இருக்குல்ல.
எல்லாமே நாலு கண்ணு இருக்கா? உங்கள் பணம் எடுக்கல, பயணி கொடுங்களா?
உண்டான படம் இருக்க முடியலையா? அவர் பாவம் பார்க்குற நேரம் தான் சொல்றாரு, பணம் எடுக்க மாட்டாங்க.
கலை நம்ம ஒரு நபர் வந்திருக்காப்புல, ஒத்தாள் இருக்காப்புல, நுங்குடி கூப்பிடு.
இன்னைக்கு சொன்னார்னா என்ன? ஆ பத்தாள் இருக்கலா உள்ளக்க? வாங்க நொங்கு குடிக்க.
Rayan Prasad, hi bro, hi bro.
நொங்கு குடிக்கிறாள் வரலாம். சாயல்குடி, ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி. அதாவது உங்களுக்கு தெளிவாக சொல்லணும்னா ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் சாயல்குடி மூக்கியூரை சேர்ந்த கன்னியாகுமரி கிராமத்தில் தான் நாங்கள் இருக்கோம். பாருங்கள், தனி அயலாண்டு.
தனி ஐலாண்டு.
வெக்க தான். பாலைவனத்தை பார்த்துருக்கீங்களா இல்லையா? இங்கே பாருங்கள், பாலைவனம் தான். வெக்கையில் செத்து போவோம். நொங்கு மட்டும் குடிக்கட்டா டெய்லியும்.
அதனால காமி நொங்கு யாருக்காட்டு வேணுமா ஃப்ரெண்ட்ஸ்?
ஆமாம், வெளியே 50 ரூபாய்க்கு வாங்கி குடிக்க, இங்கே வந்தால் சும்மா குடிச்சு போகலாம்.
பாருங்க, நம்ம ஊரில் வந்து நொங்கு ஃப்ரீ தான். எவ்வளோ நாளும் குடிக்கலாம். நீங்கள் எப்போனாலும் வரலாம். வரவங்க நம்மளை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்பர் சொல்லு,
நம்பர் உங்களுக்கு வந்து யூடியூப் சேனலில் இருக்குது, பார்த்துங்க. நம்பர் கேட்க திடீர்னு நொங்கு குடிச்சிட்டு இருக்கும்போது உன் நம்பர் எனக்கு எப்படி தெரியும்?
ஓன் நம்பர் சொல்லு.
கையில் ஆள் இருக்கா? எத்தனை இருக்கு? 4 கண்ணு. எத்தனை கண்ணு?
4.
4 கண்ணு.
பார்த்தா வேற மாதிரி
பாருங்க, 4.
எந்த ஊருங்க கேட்காங்க சொல்ல மறுபடியும். ஒரு ஆள்
பாட்டி நொங்கு, ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி,
பூரளி, பூரளியா போரலியா
பெருநாளைக்கு இங்கிட்டு.
எங்கிட்ட இல்ல. அவர் ஒரு ஆள் பேர் வந்து பூரளிடா பூராளின்னு பேர் போட்டிருக்கு. அது என்னன்னு தெரியல.
மலையாள தாளா இருப்பார் போல.
மலையாளமாக இருக்குன்னு நினைக்கிறேன். எந்த ஊருங்கிட்டு இருக்காப்புல.
எனக்கு போனோடனே வேற திட்டி அந்திட்டு
எங்கள் பனையிலெல்லாம் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு, கூவை மாதிரி.
நம்ம ஊர் வந்து ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் சாயல்குடி.
ஏன் எடுக்காமல் போடுறாங்க? நல்ல ரதமாக வந்திருக்கு பாலை.
வந்து கால் பண்ணிங்கன்னா நம்ம வந்து நம்ம ஆளுக்கு வந்து பிக்கப் பண்ணிக்குவாங்க.
ஆ, இது மட்டும் எடுக்காமல் போட்டிருக்காங்க. பால் நல்லா விளையாண்டுருக்கு. கைம்பு பால்
அதை உங்களுக்கு தான் இருக்கும்.
கலை 12 பேர் கலை.
ஏன் அதை இடிக்க ஒரு வருஷம் செய்யலையா?
லே 12 பேர்.
இப்போ என்னடா பண்ணணும்? 12 பேருக்கு நொங்கு தான் வெட்டி கொடுக்க முடியும். வந்தா நண்பர்களே வாங்க, எத்தனை பேர் வாரீங்களோ இருக்கிற வரைக்கும் சேவை செய்வோம். நொங்கு பதநீர் குடிக்கலாம். பாருங்கள், 4 கன்று அழகாக குடிச்சிக்கிட்டு இருக்கோம்.
உங்கள் பெயர் என்ன அண்ணே?
என் பெயர் விஜயகுமார். வீடியோ எடுக்கிற ஆள் பேர் வந்து சிவகுமார்.
25 பேர் வந்திருக்காங்களே.
அவர் பேர் பாலமுருகன்.
போலீஸ் எக்ஸாம் எழுதுறாப்புல. ஒரு 3 வருஷமாக தோத்துட்டாரு, முடியலை. அதோட பணச்சு வந்துட்டாப்புல அவரை.
யாருல
வீடியோ எடுக்கிற ஆள் வந்து 4 வருஷம் ஆர்மி, 100 மீட்டர் ஓட முடியல, சோழி முடிஞ்சிச்சு, வெளியே வந்துட்டாங்க.
அதெல்லாம் ஒரு காலம்டா டேய், அதெல்லாம் ஒரு காலம்.
நம்மள வாங்க, எங்கிட்ட வந்து வாருங்களா. நிறைய நொங்கு ஆனாலும் குடிக்கவே முடியல. நீங்கள் வந்தீங்கன்னா எவ்வளோ நாளும் குடிக்கலாம். இந்த வெயிலுக்கு நீங்கள் குடிச்சிக்கிட்டே இருக்கலாம்.
இதெல்லாம் வேஸ்ட் பண்ணிடுவோம் மட்டும் நினைக்காதுங்க. நாங்கள் ஆடு மாடு வச்சுருக்கோம், ஆடு மாடுக்கு கொண்டு போய் வச்சுருவோம். இதெல்லாம் நாங்கள் வீட்டுக்கு கொண்டு போயிடுவோம். ஏன்னா இந்த பனையில் இன்னும் நிறைய கிடக்குது. நாங்கள் தேவையான அளவுக்கு தான் வெட்டியிருக்கோம். நீங்கள் வந்தீங்கன்னா எப்பயுமே நொங்கு சாப்பிட்லாம். இந்த 50 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கி சாப்பிட்றீங்க, ஒரு கன்று 10 ரூபான்னு. அப்படிலாம் வாங்கி சாப்பிடணும்னு தேவை கிடையாது. இங்கே வந்தீங்கன்னா
எனக்கு உங்கள் வீடியோ ரொம்ப பிடிக்கும். Thanks சொல்ல.
எவன் பயிற்சி கண்டுபிடிச்சான்னு தெரில, எப்போ பார்த்தாலும் லைவாக போடுறாங்க. ஏதாச்சும் பேச சொல்கிறாங்க, நான் என்னத்த பேச? நொங்கு தான் குடிக்க முடியும், பேச முடியும்.
இவருக்கு எந்த ஊருங்கள்?
நான் பிள்ளை நீ தானே செல்ல பார்த்துருக்கா.
ஏலே கேள்ல.
ஹாய் நண்பர்களே, நீங்கள் எந்த ஊர்னாலும் இருந்தாலும் கமெண்டில் இது பண்ணுங்கள், குடிக்க வரலாம்.
லைவ் பார்க்குற எல்லாரும் எந்த ஊருன்னு போட்டுங்க ப்ரோ, பார்த்துக்கிறேன்.
நமக்கு சப்போர்ட் யார் யார் பண்ணுறீங்க அப்படின்னு. யூடியூப் சேனல் வச்சுருக்கோம். போன வருஷம் 4 வீடியோ போட்டோம், இந்த வருஷம் 3 வீடியோ போட்டிருக்கோம். இன்னும் வீடியோ போடல.
நான் 2 பனை ஏறுறேன் உங்கள் வீடியோ பார்த்து.
எங்கள் வீடியோ பார்த்து ஏறினீங்கன்னா நல்லா தான் இருக்கும்.
இதுல வேற நாளைக்கு காலேஜ் வேற அட்மிட் நினச்ச கூடிய
காலேஜா?
ஹால் டிக்கெட் வந்திருக்கான்.
உங்கள் வீட்டு சின்ன பிள்ளைகளுக்கு நொங்கு கொடுங்க, சூப்பராக இருக்கும். எதம்மா அந்த தண்ணியை மட்டும் அப்படியே எடுத்து கொடுக்கணும். என் மகனுக்கு கொண்டு போய் கொடுக்கணும். இப்போ
ஏதாவது பேசணுங்கிறக்காண்டி பேசுறதில்ல, காரணத்தோட பேசுங்களேன்.
எனக்கு கல்யாணம் முடிஞ்சுட்டா நிறைய பேர் கேட்பீங்க. எனக்கு கண்டிப்பாக முடிஞ்சிருச்சு. Love marriage.
கேமராமேனுக்கு முடிஞ்சிருச்சு.
ஆமாம், தாலி கட்டாமல் கல்யாணம் முடிச்சுக்கணும் இல்லை, அப்படி தானே?
அப்படித்தான். குசு குசுன்னு என் நேரம் பார்த்தாலும் குசு குசுனா வேலை சொல்லி இருக்கு. சண்டால பனைக்கு வந்த நேரத்துல இருந்து
இல்லையா அவருக்கு திருநெல்வேலியாண்ணே.
நண்பா திருநெல்வேலி தூத்துக்குடி பக்கத்தில் நான் வாங்க, அப்படியா கிளம்பி சரியா இருக்கும்.
நொங்கேடு நொங்கேடு. அவர் பணச்சு விடுறாரு, உனக்கு கேட்டுட்டு இருக்காரு.
காய்ச்சினா என்னடா வந்துட்டு போகிறதுக்கு என்னடா உனக்கு கோடை காலத்துல வாங்க. நம்ம இதில் ஹார்பர் இருக்குது பக்கத்துலேயே, மூக்கியூர்
டேய், அங்கே முட்டா ஹார்பரு, கன்னியாகுமரியில் நிறைய ஹார்பர் இருக்குடா.
இருக்குடா.
அதெல்லாம் பெரிய பெரிய ஹார்பர்ரா, ஃபிஷிங் ஹார்பர்ரா.
பெரிய ஹார்பராக இருந்தால் என்னடா, கடற்கரை ஒன்று தானடா.
கடற்கரை வேற வேற தம்பி.
என்ன வேறு வேறு?
எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்திருக்கேன் தம்பி. கேட்டு பேசணும்னாலும்
சடனாக 25 பேர் வந்தாங்க, இப்போ 3 பேர் தான் இருக்காங்க.
ஆமாம், உன் மூஞ்சி பார்த்துட்டே இருப்பாங்க.
அவன் பேசுகிற பேசிக்கு அப்படியே பேசுவாங்க.
ஓகே நண்பர்களே, இதோட நம்ம லைவ் ஃபினிஷிங்.
லைவ் முடிஞ்சு.
நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.